கிருஷ்ணகிரி பாளையப்பேட்டையில் உரிய நடந்த விழாவில் இறது முட்டி உயிரிழந்த இளைஞருக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை கிருஷ்ணகிரி நகரின் பகுதியில் உள்ள பாளைய சென்னை சாலையில் அதிகம் குடியிருப்புகள் உள்ளதாகவும் கோவில் பள்ளி மசூதிகள் மற்றும் பொதுமக்கள் அதிகம் நடமாட்டம் மற்றும் போக்குவரத்து அதிகம் உள்ள பகுதியில் ஏறது விடும் திருவிழா நடத்தினால் உயிர் பள்ளிகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் ஏறதுவிடும் திருவிழாவை வேறு இடத்திற்கு இடம் மாற்றம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கிருஷ்ணகிரி நகர மக்கள் சார்பில் மாவட்ட வருவாய் அலுவலரிடம் கோரிக்கை கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் அரசு அதிகாரிகள் அதே இடத்தில் ஏறது விடும் திருவிழா நடத்த அனுமதி அளித்துள்ளதின் திருவிழா நடைபெற்றது இந்த எருது விடும் விழாவினை பார்ப்பதற்காக வந்த திருப்பத்துறை சேர்ந்த அஜித் குமார் என்பவர் காலை தாக்கியதில் படுகாயம் அடைந்தார் உடனடியாக அவர் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார் இதனை அடுத்து சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் ஏறது உயிரிழந்த அஜித் குமாரின் உடலுக்கு மலர் வலியம் வைத்து மரியாதை செலுத்தினார் அப்போது பேசிய டாக்டர் சந்திரமோகன் இளைஞர் அஜித்குமார் பலியான சம்பவத்திற்கு அரசு மற்றும் விழா குழு பொறுப்பேற்று இறந்தவரின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் ரூபாய் லட்சம் வழங்க வேண்டும் மேலும் இந்த இறந்துவிடும் விழாவை வேறு இடத்துக்கு மாற்றி இருந்தால் இந்த இளைஞனின் உயிரிழ உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம் என குறிப்பிட்டார் அதிகாரிகளின் அலட்சியத்தால் இளைஞர் ஒருவர் காலை தாக்கி உயிரிழந்த சம்பவம் உறவினர்கள் மாத்தியில் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது கிருஷ்ணகிரி பாளையப்பட்டியில் எருது விழா விழா நடத்தக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் மனு கொடுத்தோம் அதை மீறியும் அந்த விழா குடிநீரை வந்து அதை நடத்தினாங்க இதை பார்த்தீங்கன்னாக்கா திருப்பத்துறை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் கூடி தொழிலாளி அந்த எருது விழும் விழாவை பார்ப்பதற்கு வந்தவர் அவர் மாடு முட்டி இறந்து போயிட்டார் அதே இடத்துல இறந்து போயிட்டார் இதை பாருங்கள் நாங்கள் சொல்கிறோம் அதிகாரிகளுக்குலாம் சொல்லி மனு கொடுத்தோம் சார் மனு கொடுத்து கூட இவங்க எப்படி அனுமதி கொடுத்தாங்க எப்படி நடத்துனாங்கன்றது மிகப்பெரிய ஒரு கடுமையான விஷயமா இருக்குது இது பாருங்க அந்த பையன் செத்து போயிட்டாரு வாழக்கூடிய வயசு இருபத்தி நாலு வயசு அந்த பையனுக்கு ஆகவே இந்த இறந்து போன பையனுக்கு அந்த எருது விழு விடும் திருவிழா நடத்திய அந்த குழுவினரும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து தலா ஐம்பது லட்சம் அவங்களுக்கு அந்த தம்பிக்கு ஐம்பது லட்சம் அவங்க குடும்பத்தாருக்கு வழங்கிட நான் கேட்டுக்கிறேன் இது வந்து எப்படி இது அனுமதி கொடுத்தாங்க என்பது நடவடிக்கை எடுக்கணும் அந்த இடத்துல வந்து நிறைய பேர் செத்து போயிருக்காங்க இது வரைக்கும் அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க ஆகவே நடத்துக்கலாம்னு சொல்லி மனு கொடுத்து இவங்க எப்படி கொடுத்தாங்க என்பதை அரசாங்கம் கண்காணித்து அந்த விழா விழாக்குழுநர் மீது நடவடிக்கை எடுக்கணும் நீதிமன்றத்துக்கு கண்டிப்பாக அவங்க போவங்க நினைக்கிறேன் இதை வழக்கு தொடர்ந்து அந்த தம்பிக்கு மிகப்பெரிய இழப்பீடு வாங்கி தர அரசு முன்வர வேண்டும் விழாக்குடியின் மீது நடவடிக்கை உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் ஆல் பெல் பட்டனை பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க